வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. என்ன சமசு, ரொம்ப மிதமிஞ்சி சூர்யாவை புகழ்ந்து பேசியிருக்கிய, டோஸ் ஓவரா இருக்கே. அப்படி என்ன பண்ணி கிழிச்சிட்டாருன்னு இப்படி பேசுற நீ? என்ன பண்ணி கிழிச்சாரு? ஜஸ்ட் 8700 ஸ்டூடெண்ட்ஸ், ஜஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ். 15 வருஷத்துல வெறும் 8700 ஸ்டூடெண்ட்டை படிக்க வச்சது சாதனையா? இதுல அரசாங்கம் அகரத்தை பார்த்து வேற சில விஷயங்களை கத்துக்கணுமாமா. நான் யாருன்னு தெரியுமில்ல? திரி பட்டாசு திரி இல்ல, பத்திரி பத்திரி சேஷாஸ்திரி. சேஷாஸ்திரி யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? இந்த இசிட்டு பப்ளிகேஷன் ஒன்று இருக்குல்லங்க, கிழக்கு பதிப்பகம், the one and only owner of the corner of the பதிப்பகம். எனக்கு தெரியும் ஒருத்தங்களை பத்தி எப்படி எழுதணும்னு, என்ன பார்த்து கத்துக்கங்க. கேசரி வைக்கிறதுவே வரலாற்று ஆய்வு மாதிரி பேசுற ஆளு நான். 15 வருஷத்துல வெறும் 8700 ஸ்டூடெண்ட்ஸ். ஏதோ இவர் மட்டும் பண்ண மாதிரி, இவர் மட்டும் பண்ண மாதிரி என்ன பண்ணாரு அப்படி? என்ன பண்ணாரு? இதே 15 வருஷத்துக்கு முன்னாடி சமசே எனக்கு இந்த அகரம் கிடைச்சிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், 887,000 87,000 870 86,000 பேத்த படிக்க வச்சிருப்பேன். அவ்வளவு பேரை படிக்க வச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு அம்புட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இம்புட்டு காலத்துல என்னோட பதிப்பக்கத்துல அடிக்கிற புத்தகங்கள் இருக்குல்ல, அத்தனை எழுத்தாளர்களோட புத்தகமும் என்கிட்ட இருக்கு. அவ்வளவு ஏன் பெரியார் புக்கு தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுதுன்னா அதை வாங்கி பிரிண்டை போட்டு விற்கிற ஆளு தான் நான். நம்மெல்லாம் பதிப்பகம், கிழக்கு பதிப்பகம். என்ன சமசே, நமக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு பத்ரி ஏதோ பேசியிருக்கிறாருன்னு செவி வழி செய்தியா நமக்கு விஷயம் வந்துங்க. பத்ரிகிட்டயே கேட்டுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி பத்ரிகிட்டயே கேட்க போனோம். பத்ரி பத்ரியே என்ன பத்ரி ஆச்சு பத்ரியே, 8700 கம்மியா பத்ரின்னு கேட்கலான்னு பத்ரி கிட்ட போனேன். பத்ரி சொல்றாரு 8700 கம்மி பத்ரியாமா, கிட்டத்தட்ட ஒரு 7800 பண்ணியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்போங்கிறாருங்க. ஏன் பத்ரி, ஏன் பத்ரி, நம்ம அப்படி என்னத்தை போய் கிழிச்சிட்டோம் இவ்வளோ நாள் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியுமா? யாரா ஒரு ஆளை படிக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுங்களா? இல்லை படிக்க வச்சிருப்பீங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பத்ரி பத்ரி ஏழை ஏனதும் EWS போயிடாதீங்க பத்ரி, உங்களுக்கு அதுதான் தெரியும், அதை சொல்லலை. யானைக்காட்டுக்குள்ள நேற்று ஒருத்தவங்களை போய் பார்த்துட்டு வந்தோம். அங்கே அந்த அம்மா சொல்லுது, யானை நிப்பாருங்க முன்னாடி, நாங்கள் உங்களை என்ன பண்றோம், ஏதாவது பண்றோமா, குடும்ப குட்டியோட இருக்கிறோம்ல, நீ பழத்தை திங்க வந்தியா, தின்னுட்டு போராசா, போ போ போராசா போ, என்ன இங்கே வாக்குற, பாவம் குழந்தைங்கெல்லாம் தூங்குது, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும், எழுப்ப வேண்டாம், நீ போ, நீ போகன்னு போ, போய் அந்த பழத்தை எடுத்து தின்னுட்டு அப்படியே கிளம்பு. ஆட அப்படி சொன்னா யானை இது வரைக்கும் போயிருக்குதாமாங்க. அந்த கிராமத்துல இருந்து ஒரு குழந்தை வந்து மேடையில சொல்லுது, எங்க வீட்டுக்கு கெஸ்டா எலிஃபண்ட், டைகர், பேர் இதெல்லாமே வருங்க. ஆனா நாங்க வந்தவங்களுக்கு விருந்தோம்பெல்லாம் பண்ணி அனுப்பிச்சு வச்சிருவோம், அவங்களும் கிளம்பிடுவாங்க. இவங்க ஏழைங்க, EWS இல்லைங்க, இவங்க ஏழைங்க. இந்த மொத்த ஏழைங்களுக்கும் ஒத்த பர்சன்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த அகரத்துல அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 870 பேர்த்த கூட்டிட்டு வந்துதான் படிங்கோ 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 படிங்கோன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி சும்மா வாய் வாக்குல சொல்லாம படிக்க வச்சுக்கிட்டும் இருக்காங்க. அதை பார்த்த சமசு, அடப்பாவிகளா பட்டையை கிளப்பி இருக்கீங்களே, சோக்கா படிக்க வச்சிட்டீங்க அப்படின்னு நினைச்சிருக்காரு. இப்படி சமசு பாட நாங்க ஆட எல்லாரும் சேர்ந்து ஆளுக. ஆனா நீ மட்டும் ஏப்பா தனியா ஊழ விட்டுக்கிட்டு இருக்கிற, என்ன பிரச்சனைன்னு பத்ரி கிட்ட கேட்கலான்னு போனா அந்த பத்திரி குத்த வச்சு உட்கார்ந்து தலையை குனிஞ்சு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அங்க ஓயே, என்ன பத்ரே, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு சொல்லு அப்படின்னு கேட்டனுங்க. ஏனுங்க இந்த 15 வருஷத்துல 8700 பேர்த்த படிக்க வச்சாருங்க, பரவாயில்லைங்க. மலைவாழ் மக்களை 800 பேத்துக்கு மேலே படிக்க வச்சாருங்க, பரவாயில்லைங்க. அப்புறம் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை எல்லாம் படிக்க வச்சாருங்க, பரவாயில்லைங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களையும் படிக்க வச்சிருக்கிறாரு, பரவாயில்லைங்க. ஆனா மேடையில ஒரு குழந்தைக்கு இவர் ஆ போட்டு கொடுத்துட்டாருங்க. அந்த புள்ளதான் ஒரு சூத்திர பையன்கிட்ட ஆ போட சொல்லுது அறிவில்லாம அப்படின்னா, இந்த சூத்திர பையனும் போய் அந்த ஆவை போட்டு ஆரம்பிச்சு வச்சா எங்களோட பொழப்பு என்ன ஆகுங்க? ஏனுங்க பத்ரி, பத்ரியே, எத்தனையோ குழந்தைங்க உங்ககிட்ட ஆ போட சொல்லி வந்திருப்பாங்க. ஆட உங்ககிட்ட என்ன, உங்ககிட்ட இல்லை பத்திரியே, உங்களுக்கெல்லாம் அம்பிட்ட அறிவு இருக்குதா என்ன? ஆட இந்த கோயிலில் போய் உட்காந்து ஆ போடு ஆ போடு ஆ போடுன்னு வரும் அவா போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி மேடையில் நின்று, நான் குழந்தையா இருக்கிறச்சே ஆலயத்தில் போட்ட அந்த ஆதாங்க நான் இங்கே வர்றதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. அன்னைக்கு அவருனால நான் போட்டாதான் இன்னைக்கு நான் ஆராய்ச்சியாளராக நிறுத்தியிருக்கு. இப்படி ஒத்த ஆள், ஒத்த ஆள் இது வரைக்கும் சொல்லலைங்க. ஆட புள்ள ஓட்டு பொழந்து கட்டுச்சுங்க. அண்ணா 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்கே இருந்தேன்னு தெரியுமாண்ணா? நான் இப்படியெல்லாம் வந்து நிற்பேன்னு கனவுல கூட வந்து நினச்சி பார்க்கலன்னா. அந்த பிள்ளை சொல்லுச்சுங்க உரிமையோட, நன்றி விசுவாசம்னு சொல்லாமா, உரிமையோட சூர்யா சார் நான் கூப்பிட்டுச்சு, இல்லை இல்லை அண்ணான்னுல கூப்பிட்டுச்சு. அண்ணா வானா வந்து என் பிள்ளைக்கு அவளோட கல்வியை நீ ஆ போட்டு ஆரம்பிச்சு வைனா. சூர்யா அழுக, அவங்க அப்பா அழுக, அவங்க அம்மா அழுக, ஜோதிகா அழுக, ரெண்டு பசங்க அழுக, தம்பி அழுக, தம்பி ஒய்ஃப் அழுக, ஆடியன்ஸ் அழுக, நான் அழுக, இப்படி எல்லாரும் அழுதோங்க, கண்ணீர் விட்டு அழுதோம், ஆனந்த கண்ணீர்ல நிறைஞ்சோம். ஆனா பத்திரிய பாருங்க வந்து ஊழ விட்டுக்கிட்டு இருக்குது. இப்படி ஊழ விடுறதுக்கு எதுக்கு பத்திரி உங்களுக்கு ஒரு வேலை அப்படின்னு நான் கேட்டா பத்திரி ஊழ விட ஆரம்பிச்சிரும். அதனால படிப்பு, வெற்றி, கொண்டாட்டம் இப்படியெல்லாம் வர்றப்ப பத்ரி கேசரியை தின்னுட்டு வீட்டில் உட்கார்றது நல்லது. அதை விட்டுட்டு ஏன் சமசு இதை பத்தி ஒருபடி மேலே எழுதுற, இது ஒன்றும் அம்பிட்டு புகழ்ந்து பேசுற அளவுக்கு ஒன்றும் இல்லையே, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டாங்களே அப்படி அப்படி பேசுறதெல்லாம் விட்டு போட்டு உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க கேசரி பத்திரி. ஏன்னா நாங்க கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடிக்கிட்டே இருப்போம். சூர்யா என்பது ஒரு அடையாளம், ஒரு பெயர், அகரத்தின் ஆணிவேர், அவ்வளவுதான். அந்த ஆணிவேர்ல நிக்கிறது தான் அந்த அகரம் என்கிற ஆலமரம். அந்த மரத்துல எத்தனை கிளைகள், எத்தனை பூக்கள், எத்தனை எத்தனை பறவை இனங்கள், மொத்த மரத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய அத்தனை விழுதுகளாக வாலண்டியர்ஸ். நாங்க கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த மரத்திலிருந்து பறந்து போற ஒவ்வொரு பறவைகளும் நிறைய மரங்களை புதுசு புதுசா நட்டுக்கிட்டே போறாங்க. இந்த சொன்னார்ல அந்த தம்பி, நான் ஜவ்வாது மலையில டீச்சரா வேலை செய்யறேன்னு. ஒரே ஒரு பையன் படிப்பை தேடி வெளியே வந்தா இன்னைக்கு இந்த பையன் ஒருத்தனால அந்த மொத்த கிராமத்துக்கும் படிப்பு கிடைக்குது. இது எல்லாமே வெற்றி பெற்றவங்க கொண்டாட வேண்டியது பற்றி. பேசின ஒவ்வொரு பையன் பிள்ளைங்களையும் எங்க வீட்டு பிள்ளைங்களா நினைச்சு நாங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஊழ விடுற உங்களுக்கு என்ன பத்திரி தெரியும்? அதனால பத்திரி பத்திரி கொஞ்சோண்டு கத்திரி வெயிலுக்கு வெளியே வந்து எட்டி பார்க்காம கேசரிய சாப்பிட்டு சந்தோஷமா சந்தோஷமா இருங்கோ. இந்த ஊழ விட்டுண்டே இருக்காதீங்கோ. ஊழ விட்டு ஊழ விட்டு ஊழ விட்டு நூலந்திர போது பத்திரியே. சமஸ் அப்படித்தான் எழுதுவாரு. சமசுக்காக நாங்களும் அப்படித்தான் பேசுவோம். இனி நாம உறக்க பேச வேண்டியது அகரத்தின் வெற்றியை மட்டுமல்ல, கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றியும். சோ பத்திரி மாதிரி ஊழ விட்டுட்டு இருக்காம பேசுவோம். நீங்க பேசுங்க, நான் பேசுறேன், எல்லாரும் பேசுவோம் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.